கேளுடா.
வேல்முருகன்ல அடிப்பாடி மேல குத்திக்கிறாரு.
யாரு குச்சிக்கடை கேக்குது. டேய் இங்க பாருடா, யாரு அவன் யுவராஜ் என்ன என்ன நீ என்ன நினைச்சுக்கிற?
கோவம் எதுக்கு? ஐயோ, எப்படியா முண்ட முன்னுவா படுக்குதும்மா.
என்ன நினைச்சுக்கிற? யாரு இருக்கிற ஆட்டு என்னன்னு ஆகணும் தெரியாது. யார் யார் எந்த தெரு ஓடுன்னு தெரியாது.
நம்ம ஏன் சுத்தணும்?
ஏன் சுத்தணும்?
எங்க சுத்தலாலும் மணி பத்தரை ஆகி போச்சு.
இங்கதான் வரணும். ஆயிடுச்சு. எடுத்து போடு சேர, சேர எடுத்து போ சேர.
என்ன கேதி ஆகுமோ? எப்படியா என்ன கேதி ஆக்குவாளோ?
என்ன மீறி அங்க யாரா வந்தான்னு ஒரு வார்த்தை நீ பேசுன
அதான் நான் ஊமை பேப.
அர்த்தம் ஆகி சுட்டு போடு. நான் திருப்பி திருப்பி சரியா?
உட்காரு.
பெண்ணென்று பாராமல் எல்லோரும்
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்.
என்ன நடக்குமோ?
யானை பிடிச்சி சொல்லும்.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சே.
உள்ள போய் மூஞ்சி பாவம்.
பொன்னாக நான் மண் மீதில் தானே பிறந்தது வீண் தானே, வளர்ந்தது வீண் தானே.
அம்மா,
என்ன ஆக போகுதோ, என்ன ஆக போகுதோ?
கன்னி கோயில வேக மாரி உக்காந்துங்கிறாளப்பா. ஐயோ, யாரு பெத்த பொண்ணும் கோயில அப்பாவியா வந்து நிக்குது. என்ன கதி ஆகுமோ? அம்மா, நம்ம வாயை தந்தா நம்ம சொத்தைக்கு பார்ப்போம், தரகலன்னா அந்த கோயிலை அடிப்பா படுக்குது. என்ன பண்றது? நம்ம தானே காப்பாத்தணும். அப்பா அம்மா இல்லாத பொண்ணாச்சு. ஐயோ, நம்ம பொண்ணு முன்னாடி முட்டிக்கலாம். நம்ம உடம்ப நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
வாயில பொங்குதுமா.
என்னடா எடுத்து போகிற?
ஏய், போனா ஐயாயிரத்தி ரெண்டு
வெள்ளைக்காரன் கொடுத்தாங்க பழ பழ எது
இடிக்கிறேன் இரு.
அப்படியே எடுத்து ஏய்
பகல்லே பசு மாடு நைட்டு எங்க ஏறு மாடு தெரியும். அவ பண்றதுக்கு ஏத்த மாதிரி தான் நீ ஒண்ணு ஒண்ணும் பண்ணிக்கிற. எங்கம்மா போன? அப்பா அம்மா இல்லாத அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு உன்னை எப்படிலாம் வளர்த்துருப்பாங்க. என்ன பண்றது? மாட்டுக்காரன் தாய் கூட பண்றாங்களே, இப்பதான் கண்ணால பாக்குறேன். நானே இல்லைன்னா அந்த பாவி உன்னை சாவு அடிச்சிருவா. எங்க போகணும்னு சொல்லு. வாய தர, வாய தர. நான் செத்தா தான் நீ சீர் படுவ படுது. நான் எம்மா தான் வாங்குறது பின்ன. அம்மா அப்பா இல்லாத பொண்ணு வளர்ச்சி பாசத்தை காட்டின என்னம்மா எங்கதான் இது வேலைக்கு ஆகாது. நான் இருக்கிற டெகத்துல தானே ஒண்ணும் பண்ணி நான் செத்தாவது கலை நான் செத்தாவது கலைஞ விஷயம் போட்டோம்.
தூங்க மாட்டிக்கா.
ஆடு மேய்க்கிறவங்கெல்லாம் ஆரம்பம் விடும்.
ஐயோ,
ஏன் சாவலன்னு கேக்குறியா? நான் செத்துட்டா எப்படிம்மா? அப்பா இல்ல, அம்மாவும் இல்லை. முடியா முண்டா அடிச்சிருவா படுக்குது. நண்டவா
ஏய் சூடு போகுது.
எங்க போனா? இது வாயை தாக்குற மாதிரி கிடையாது. வச்சிடுவா. வாய தர, வாய தர.
என் தாய் சமாதிக்கு மாலை போட போயிருந்தேன்.
ஓ ஐயோ அம்மா அம்மா, யாரு வீட்டுல நடக்கும் அம்மா அந்த கொடுமை? அம்மா சமாதிக்கு மாலை போட போனியா அம்மா? நாளைக்கு யார் சமாதிக்கு மாலை போட வந்துருக்க? நீ பண்றது ஒண்ணு ஒண்ணு அந்த தேவடி அழகு தெரிஞ்சதுன்னா அவ சூத்த திருப்பிடுவா படுத்துதே. ஐயோ அஞ்சு லட்சம் கொடுத்து நானே ஆப்பு நானே ஆப்பு வாழா வாழான்னாங்க, வானா வானா. ஐயோ வண்டியில எத்தாது கொடுக்க சொல்ல தப்பா தப்பா நீ வாங்க சொல்ல தந்தா ஏன்டா குத்தம்?
இது கொஞ்சம் கொஷாது.
அம்மா சமாதிக்கா மாலை போட போன போயம்மா.
அம்மா போய் அம்மாவை வணங்க. காளி நல்ல உக்கரத்துல உக்காந்துக்குது. அது எதை புடிச்சிட்டு புடுங்குமோ, நெகிமையான கொள்ளை நடக்குமோ, உன்ன வாரி கொள்ளை இடுவாங்களோ. என்ன கூப்பிடாதே, நம்ம வாங்கி புண்ணா போய்கிட்டே இருக்குது. எப்படின்னா சமாளிச்சிடு அம்மா. அம்மா எங்கே கொஞ்சம் உக்காந்துங்கிறம்மா.
அம்மா, அம்மா, என்ன பாருங்கம்மா. அம்மா, என் கூட பேசுங்கம்மா.
ஏய், உங்க அம்மால முதல் முறுக்கு,
அம்மா, என்னை பார்த்த உடனே முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிட்டீங்களே அம்மா.
இப்போ எங்க
நான் எங்க போனாலும் ஒரு வார்த்தையாவது கேளுங்கம்மா. அம்மா, என் முகத்தை பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா.
உங்க அம்மால ரெண்டாவது முறுக்கு.
அம்மா, என்ன பாருங்கம்மா, என் கூட பேசுங்கம்மா. அம்மா, தஞ்சம் தாயே,
தஞ்சம் தாயே.
தஞ்சம் தாயே, தாசுனி கருணாகதி பத்மாவதி, தஞ்சம் தாயே,
தார்துதி கருணா கதி பத்மாவதி தஞ்சம்
அழாதம்மா
தாளம் போடுறோம்?
அம்மால. ஏய், ஏய்,
தஞ்சம் தாயே. அம்மா,
தஞ்சம் தாயே. அம்மா
தஞ்சம் தாயே.
அம்மா.
தாயே என் கோபமா, மகள் மனதாபமா,
தாயே என் மேல் கோபமா, மகள் மேல் மனஸ்தாபமா?
தாயே என் கோபமா, மகள் மனதாபமா,
தஞ்சம் தாய்.
தாயே. அம்மா, என்ன பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா. அம்மா, சித்தி,
அடக்கடி வாயா.
இந்த வழியில போடட்டுமா, இந்த வழியில போடட்டுமா, இந்த வழியில போடட்டுமா? அடி உஷா பத்தினி, அடி உஷா பத்தினி, அடி உஷா பத்தினி, மூணு மணி போன உலக பத்தினி, ஏழு கடலை பத்தினா இவன் திரும்ப பார்த்தா திரும்ப அப்படி போடு வழி கையில கையில
போடுங்க வழக்க, என் கையில போடுங்க உலக்க.
அப்படி போடு வழி கையில கையில
ஐயோ ஐயோ ஐயா
வாடா வெளில
ஐயோ
மழை பூடு மழுத
நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் நான் கேக்குறேன்.
எங்க போயிட்டு கேளு, எங்க போயிட்டா? எங்க போயிட்டா? பத்திரமா எங்க போயிருப்பா?
மணினாவது யாண்டி தேவடி அப்படி கத்துற?
பத்தரை மணி ஆகுது. கேளு கேளு
யார் யார் சரி இருக்கா ஜெய் ஆஞ்சுனேயர்.
நல்லா இருக்குதா நாயா? இதுக்குத்தான் வண்டியா பத்தரை மணிக்கு தாலியா இருக்கும். ஐயோ பெத்த ஆத்தா செத்துட்டா, உன்னை எடுத்து வளர்த்தால ஐடி சும்மா எப்படியா?
ஹாய்
ஒரு பெத்த ஆத்தா செத்துட்டா, பெத்த அம்மா மாதிரி வளர்த்தாலே அவளை போய் ஏன் சூத்தி சூத்தின்னு கேட்ப? அந்த சூத்து பெத்த செவடியால என்னத்து கேட்ப?
கேட்க இல்லையா?
ஆ காட்டுக்கிறேன்.
கேட்க இல்லையா?
உன்னை காண வலிக்குதாண்ணா? ரொம்ப வலிக்குது.
ரைட்
நீ வெளியே சொல்ற, நான் உள்ள போய் பேசி கிடக்குறேன். நான் பண்றது என்ன கெதியாக்குவாளோ?
ஒண்ணுமாடா?
அது கேட்டுக்கிற தேவையா?
என்னம்மா
எங்க போனேன்? உன்னை காணன்னு வழியேற தேடிக்கிற வரும். நீ இல்லைன்னு என் சூத்து மேலே அடிச்சுக்கிற வரோம். இந்த பாரு, வீங்கி போயிட்டு என்ன பண்றது? எங்க போன?
என்னடா என்ன ஏன் அங்க கேளு.
நான் கேட்டுக்கிறேன், எங்க போனேன் சொல்லு. அம்மா உன்னை கேட்க சொல்ற.
ரைட்.
வா, போர்ல தண்ணி ஊத்துறாங்க. செல்ஃப் எடுக்கல, சாணி கேட்டு
கேட்டியா இல்லையா?
கேட்டேன், எங்க போனேன்னு கேட்டேன்.
என்ன கேட்ட? என்ன சொன்னா?
ஒன்னும் தான் சொல்லல, ஒன்னும் மாத்தான் சொல்லல, ஒன்னும் மாத்தான் சொல்லல.
என்ன என்ன சொல்லல? என்ன சொன்னாரான்னு கேட்டேன். என்ன சொன்னா? ஏய், ஏன் போயிருந்த?
அம்மா,
மணி பத்தரை மணி ஆகுது. இந்த நேரத்துல ஒரு அரையாத வீட்டுல ஆள் இல்லாம எங்க போயிருப்ப? எங்க போயிருந்த? எங்க
காட்டி விடு, காட்டி விடு, காட்டி விடு.
எங்க போயிருந்த? எங்க போயிருந்த? எங்க போய் எங்க போயிருந்த?
என் தாய்
பையன் சொல்லு.
என் தாய் சமாதிக்கு மாலை போட போயிருந்தம்மா.
ஐயோ, செய்யலாமா? ஐயோ, செய்யலாமா? செய்யலாமா?
என்னம்மா என்னம்மா,
செய்யலாமா? செய்யலாமான்னு கேட்டேன். செய்யலாம்டா, செய்யலாமா?
இங்க முடியாது. ஜனம் எல்லாம் அதிகமா உக்காந்துங்கிறாங்க.
ரைட் கையல்
நீ வேற உள்ளூர் ஆளு, யாருன்னா ஆள் இருப்பாங்க, அதுக்கெல்லாம் யாருன்னா பாத்துருவாங்க. இங்க செய்ய தேவையில்ல. காலையில நாளைக்கு வேலைகள் வேன்ல போக சொல்ல எல்லாம் தூங்கிடுவாங்க. நான் சீட்டு மேல உக்காந்துக்கிறேன், நீ கீழே உக்காந்துக்கினேன் செய்யற செய்.
காரி பையா, மணி பத்தரை மணி ஆகுது. நல்ல ஒரு அரையாத மணி எங்க போயிருக்க கேட்டா அவன் சொல்றா பாத்தியா? ஏய், எவ்வளவு மனதைரியம் இருந்தா எங்க போய் சொல்லுவியா? சொல்லு.
என் தாய் சமாதிக்கு மாலை போட போயிருந்தம்மா.
டேய், எப்போ செத்து போன தேவடியா? அந்த தேவடியா சமாதி போய் சுத்த செஞ்சு சாணி வச்சு கோலம் போட்டு மாலை போட்டு வந்துடுறே. மான கட்ட பையா, என் மான கட்ட பையா, வீட்டுல அம்மா சுத்த ஒரு வேலை சேரா போடுறா போட்டு போட்டு நியாயமா நீதியா நீதியா கேட்டேன்.
தேவடா முண்டா, தேவடா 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 தேவடா. ஐயோ,
இதெல்லாம் கையா கேட்டேன். எங்க இருக்கிற ஒரு ஆத்தா சமாதி, ஆத்தா சமாதி, ஆத்தா சமாதி, ஆத்தா சமாதி, ஆத்தா சமாதி.
அப்படியே ரெண்டு
ஏய் அடி தேவடா, முட்டுக்கு முட்டுக்கு தேவடா முண்டிய.
வீடா இது யாரு யாரு?
எப்போ எப்போ சத்தாலாம் அந்த அம்மா சமாதிக்கு மாலை போட போறேன். போய் வச்சோம். இந்த தேவடியா சமாதிக்கு மாலை யார் சமாதி?
யாருக்கு யாருக்கு?
யார் சமாதி?
கண்ணை கலக்கிறவன் நான், கண்ணை கலக்கிறவன் நான்,
போடு கை விளையாட்டு.
இன்னும் எத்தனை பேர் கண்ணத்தான் கலக்குது.
கண்ணை கலக்கி கொடுக்கணும். ஜீவா அப்படி.
கண்ணு கலக்கத்துல ஸ்பெஷலிஸ்ட் படுக்குது.
டேய், வீடாயிட்டு வீடாயிட்டியா? போடுறது போட இருக்குது. இது பெரிய வரணும் கிடையாதா? டேய், பெரிய வரணும் இது என்ன என்னத்துக்கு ஐ நகர தாவ உயிர்ந்துட்டு இருக்குது. எதுக்காக ஏன் ஏழோ விழுந்துட்டு இருக்குது? ஏன்னா
எழவு எடுத்த வீடு இது. நீ செத்தா தாண்டி இந்த வீட்டை எழவு எடுக்கும்.
நான் நானா
எங்க சாவ நல்லா துண்ணு புட்டு தூள மாட்டோம், எதிர விட்டோம் மோள மாட்டோம்.
நானாகிறேன் ஒரு காலத்துல எப்படி ஆளாயிட்டாரு
இதே அஞ்சு கிலோ மாவாட்டம்.
கூட அப்பால புறம்போக்கு பையா. டேய் வீடா இது, வீடான்னு கேட்டேன்.
யாரா நான் புறம்போக்கு, நீ தான் புறம்போக்குல போர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் நடந்து கிடக்குற.
நீ தானே புறம்போக்கு. கூட அப்பால காரி முச்ச நாயே.
தேவடியால பார்த்து தேவடியானா நம்மள தேவடியான்னு கேக்குறான் அவன்.
ஆஹ் சொல்லுவாங்க. டேய் யார் அவன் இப்படியா இருக்கிறது வீடு? இங்க பாருடா போறவன் எப்படி இருக்கணும்?
ஒரு பொம்பளை இருக்கிற ஊர் எப்படி இருக்கணும்?
டேய் இது இப்படியா இருக்கும்?
ஸ்ரீதேவி இருக்கணும். ஸ்ரீதேவி கூட கூட்டுக்கிறாங்க.
சீதை விட போயிட்டு இருக்கிறாளே நாயம்மா. டேய் இதெல்லாம் வலிக்கும் என்ன தேவைப்படுது?
என்ன வேணும் என்ன வேணும்?
என்ன வேணாம்? எத்தனை போய் முறத்த தொடப்ப தேத்தன போ.
ஏம்மா இதெல்லாம் தொலைக்கிறேன்னா மாப்பு போட்ட மாப்பு.
ஆ மாப்பா உனக்கு வைக்க போற மாதிரி ஆ பொண்ணு கொஞ்ச நேரத்துல ஏத்தணும் தொடப்பத்தை போறம்போக்கு நாய.
ஏய் விக்கி,
பெரிய தனி தோழ போகிறோம், உதவாங்க போகிறாங்க.
வாரங்க. ஏய் தொடப்ப மாட்டேன் எத்தனை
கட்டி விடுவ தரம்.
எத்தனை வா தனியனே.
இந்த சாணி கரெக்டா இருக்கிற கட்டி வாங்கடாடு. எப்பா கரெக்டா எடுத்து. அம்மா தெருவோட்டு குழம்பு சட்டி என்ன உன் சட்டி கீழே கரியனுக்குது.
டேய் ஏய் தேடுறவன் இதெல்லாம் என்னத்துக்கு என்னத்துக்கு இதெல்லாம்
கரியோட்டு குழம்பு சட்டி என்ன இதெல்லாம் சுத்தம் பண்ண பெருக்கி வாரி கொட்டும்.
செய்யணும் தானே?
ஆமா ஏம்மா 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 இல்லம்மா, தப்பா நினைக்காதம்மா, தப்பா நினைக்காதம்மா.
என்னத்துக்கு கூலியா கத்துங்கிறா? ஆரப்ப ஓட்டிட்டு மாறாரு ஏன் நிங்கிறா? எதுக்கு நிங்கிறா? யா
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி.
அவங்க யாரு யாரு யாரு
இல்லம்மா இல்லம்மா, ஐயோ அவதாம்மா இல்லம்மா. முன்ன பின்ன வேலை செஞ்சிருந்தா இதெல்லாம் பரவாயில்ல, குழந்தைக்கு தெரியும்.
தெரியும் எல்லாரும் பொண்ணு சொல்லு.
அப்பா அம்மா இல்லாத பொண்ணு. நான் சொல்லிட்டு வரப்போமா எப்படி செய்யணும்?
டேய் நீ ஒழுங்கா சொல்லிட்டு வர்ற.
உடப்பு கட்டி எடு. இங்கே நில்லு, உடப்பு கட்டி எடு.
எடு
ஐயோ தெரியுமா வராது.
இப்படி
எடுத்து இப்படி வாரி ஊசி
நல்லது அதெல்லாம்.
என்ன சாவடிச்சுட்டு தான் நிப்ப படுக்குது. நகையாவியோ
டேய் எந்த பேசுகிற காடாவாட்ட தோட்டத்தை குடிக்கிறது எடுத்துறது யாரு?
நல்லா எப்படி நின்னுக்கிறா பாரு. நல்லா பொழிப்புக்கு வந்த மாடாட்டம்.
டேய் நான் எடுக்கிறேன் தோட்டப்பத்தை.
அவளை கேட்கறேன் நான். ஆ எடு.
அவன் எடுத்துக்கிறப்ப இறந்த பொண்ணு நான் எடுக்கிறேன் பண்றான். குடும்பம் பண்ற பொம்பளைக்கு தான் தொடப்ப பத்தி புடிச்சு தெரியும்.
ஆ
ஆ சொல்லு. டேய் குடும்பம் பண்ற எனக்கு தெரியும். அவனை பிளாட்ல வாங்கி கொடுத்து உட்காந்து அவனுக்கு என்ன தெரிய போகுது? பாருடா இந்த மாதிரி தொழில் எடுக்காத குட்டி. இங்க வா. டேய் இங்க பாரு எப்படி தொட முடியும் தெரியுதா இல்லையா?
நான் சொல்றேம்மா. பாரு பாரு,
தலைமையில
பார்க்க சொல்ல அவளை. அங்க என்ன ஜார கண்ண பாத்துங்கடா.
அம்மா எனக்கு அடி எது முனை எதுன்னு தெரியலம்மா.
பாடுறாவோ
உனக்கு தெரியுமா? நீ தானே அடி.
என்னது வெள்ளை கேட்டிடுவேன், வெள்ளை கேட்டிடுவேன்.
இதுதான்
யாரா உன்னை குறை ரெண்டு பிட்டு கேட்டு உங்க மோத்துக்குள்ள கேட்டு அப்படி வா. டேய் இப்படி வந்து நின்னு இங்க பாரு. டேய் யாரா வா, மொத்த சொல்லு.
மொத்தம்
இப்படி கூடாடா.
நெல்லு தூத்துறாங்க நெல்லு. ஐயோ போயிட்டு வழியாங்க நான் எப்போ
டேய் யார் யார் எந்த தெரு ஓடுன்னு தெரியாது.
நான் சொல்லி தரமா?
நான் போயிட்டு வரத்துக்குள்ள வீட்டை வாசல் சுத்தம் செஞ்சு தானே கோலம் போட்டு வைக்கல
ஐயோ நான் சந்து புள்ளிய போட்டு வைக்கிற போய் போய் வா.
வைக்கலன்னா இங்க யாருமே நான் வைக்க மாட்டேன்.
ஐயோ ஐயோ என்ன போட ஐம்பத்தி மூணு லட்சம் வாயில தான் போட்டு போடுவாங்க.
பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடுவேன். என்ன போய் வரட்டா? போய் வரத்துக்குள்ள மொத்தமே கிளியர் கிளியர் கிளியர்.
கடவுளே மாட்டுல அந்த கொடுமைன்றாங்கல்ல, இப்பதான் என் கண்ணால பாக்குறேன் அம்மா. பார்த்தா எச்சக்கம்மனு இருக்கம்மனு இருக்கு.
தேவநாடு கொடுமை.
கதை பேசுற கதை உங்களா கத்து கொடுக்கணும் என்ன பாவம்மா. பெத்த உலகத்தான் தெரியுமா பிள்ளையோட அருமை. ரெண்டாம் தரமா வந்த தேவடியாருக்கு எங்க தெரிய போகுது? அம்மா பத்தரை மணிக்கு வீட்டை பேருக்கு சொல்றாளே,
அப்பா மணி பத்தரை மணி ஆயிடுச்சு.
என்ன பண்றது?
இந்த வேலைகள்ல நான் ஒருவள் தான் செய்யணுமா? அரண்மனையில எவ்வளவு வேலையாட்கள் இருக்கிறாங்க, அவளுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த வேலையை செய்யக்கூடாதா? அந்த பாவிதான் மனசாட்சி இல்லாத ஒவ்வொரு நாளும் என்னை இப்படி எல்லாம் சித்திரவதை செய்யறாளே, அந்த பாவிக்குதான் மனசாட்சி கிடையாது. அவளை ஏன்னு ஒரு வார்த்தை நீ தட்டி கேட்க மாட்டியப்பா? அவ சொல்றதுக்கெல்லாம் இப்படி தலையாட்டிக்கிட்டு இருக்கிறியே.
நீ தான் ஜெயிக்கூடாதா?
அட கடவுளே,
அதான் கடவுள்.
நீ தெரிஞ்சுதான் பேசுறியோ இல்ல தெரியாம பேசுறியோ? அம்மா நான் தாடி ஆட்டி நடக்கிறேன், எனக்கு நரம்பு நிக்கல. நானே தலைய ஆட்டலன்னு வச்சுக்கோ, வெளியே வந்தவன சூத்த ஆட்ட போடுவான். ஐயோ அவ போற பஸ் கவுருமோ, அவ பாடிய பத்து இடத்துல போய் இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவ வாயில என் புழு நின்றுமோ, அந்த பாவி ஐயா ஜாக்கி போட்டுக்கிறாமா.
அண்டவா அம்மா, ஒரு நாட்டுக்கே இளவரசி நான் ஒரு நாளும் இன்பத்தை அனுபவிச்சதே கிடையாது. இப்படிதான் ஒவ்வொரு நாளும் அந்த பாவிடத்தில் நான் சித்திரவதைகளை அனுபவித்துக் கொண்டு வருகின்றேனே. என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் எழுந்து போக வேண்டுமா ஆண்டவா? அம்மா, காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகு விட்டு.